இஸ்ரேல் தாக்குதல், Hezbollah போராளிகள் நான்கு பேர் பலி, மூன்று முனை போராக மாற வாய்ப்பு. இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் Lebanon இன் Hezbollah அமைப்பின் போராளிகள் நான்கு பேர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே இஸ்ரேல் palestine சண்டையில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேல் Hezbollah தாக்குதல் புதிய அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே Hamas அமைப்பிற்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது சிறிய ரக ராக்கெட்டுகளை Hezbollah வீசியது. இதற்கு இஸ்ரேல் பதிலடி கொடுத்தது. இந்நிலையில் Lebanon இன் எல்லை வழியாக வடக்கு இஸ்ரேலுக்குள் ஊடுருவ முயன்றவர்களை சுட்டுக் கொன்றதாக இஸ்ரேல் அறிவித்தது. இதனிடையே தங்கள் அமைப்பினர் நான்கு பேரை இஸ்ரேல் கொலை செய்துள்ளதாக Hezbollah அமைப்பு தெரிவித்துள்ளது. இதனால் இருமுனை போர் மூன்று முனை போராக மாற வாய்ப்புள்ளதாக கவலைகள் எழுந்துள்ளன. இது குறித்து தெரிவித்துள்ள அரசியல் பார்வையாளர்கள், gaza மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்தினால் நிச்சயம் இந்த போரில் Hezbollah வும் தலையிடும் என்று தெரிவித்துள்ளனர். எனினும் தங்கள் தரப்பில் நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதை Hezbollah அமைப்பு எப்படி எடுத்துக்கொள்ளும் என்பதை இஸ்ரேல் உன்னிப்பாக கவனித்து வருகிறது.